சின்னக்கானல் கிராம பஞ்சாயத்து ஆட்சிக்குழுவுக்கு எதிராகவும் எல்டிஎஃப் அரசின் மக்கள் துரோக நடவடிக்கைகளையும் கண்டித்து காங்கிரஸ் தலைமையில் சின்னக்கானலில் இரவு பகல் போராட்டம் தொடங்கப்பட்டது. தேவிகுளம் முன்னாள் எம்எல்ஏ ஏ.கே. மணி போராட்டத்தை துவக்கி வைத்தார். போராட்டத்திற்கு முன்னோடியாக சின்னக்கானல் பஞ்சாயத்து அலுவலகத்திற்கு கண்டன மார்ச்சும் தர்ணாவும் நடத்தப்பட்டது.
சின்னக்கானல் கிராம பஞ்சாயத்தில் நடந்து வரும் ஊழலை நிறுத்த வேண்டும், ஊழல் நடத்திய ஆட்சிக்குழுவுக்கும் அதிகாரிகளுக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும், வனவிலங்கு தாக்குதல்களிலிருந்து மக்களின் உயிருக்கும் சொத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், கொழுக்குமலை ஜீப் சஃபாரியில் கொள்ளையடித்த பணம் உடனடியாக வங்கியில் போட வேண்டும், பஞ்சாயத்தில் அனைத்து சாலைகளும் சீரமைப்பு செய்ய வேண்டும், தோட்ட தொழிலாளிகளின் சலுகைகளை உடனடியாக செய்ய வேண்டும், ஜாதி வருமான சான்றிதழ் காலதாமதம் இல்லாமல் கொடுக்க வேண்டும், விவசாயிகள் நட்டு வளர்த்த மரங்கள் வெட்டுவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் உட்பட உள்ள பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து காங்கிரஸ் சின்னக்கானல் மண்டலம் கமிட்டி தலைமையில் இரவு பகல் போராட்டம் நடத்தப்பட்டது. சூரியநெல்லி டவுனில் நடத்தப்பட்ட போராட்டத்தின் பாகமாக கிராம பஞ்சாயத்து அலுவலகத்திற்கு கண்டன மார்ச்சும் தர்ணாவும் நடத்தப்பட்டது.
மறுபடி பഞ്ചாயத்து ஐயையோ இது நாணக்கேடு.
தேவிகுளம் முன்னாள் எம்எல்ஏ ஏ.கே. மணி இரவு பகல் போராட்டத்தை துவக்கி வைத்து உரையாற்றினார்.
வாக்களித்த இடதுசாரி முன்னணி வேற சிந்திக்கணும். இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கோம் நம்ம கேரளத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இடதுசாரி முன்னணி மரியாதைக்குரிய மாண்புமிகு பினராயி விஜயன் அவர்களுடைய தலைமையிலான அரசு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஊழல்கள் சரித்திரம் இந்திய நாட்டில் இதுவரை ஜனநாயகத்தில் ஒரு அரசு செய்யாத குற்றங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் இடதுசாரி முன்னணி. பினராயி விஜயனுடைய தலைமையில் நாங்கள் அதிகாரத்திற்கு வந்தால் எல்லாம் சரியாகும் என்று சொன்னார். எல்லாத்தையும் சரியாகிட்டார். சபரிமலை ஐயப்பனமே சரியாக்கின வெளியே நம்மள சாதாரண ஜனங்கள் ஐயப்பனை வர எல்லாம் இடுப்புக்களை எல்லாம் கட்டி வச்சுட்டான்.
டவுனில் இரவு பகல் போராட்ட பந்தலுக்கு வந்த தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. மண்டலம் தலைவர் வேல்மணியின் தலைமையில் நடைபெற்ற இரவு பகல் போராட்டத்தில் பிளாக் வைஸ் பிரசிடென்ட் முருகபாண்டி, மாவட்ட செயலாளர் MD Arjunan, INTUC regional தலைவர் டி குமார், டிசிசி உறுப்பினர்கள் கருப்புசாமி, ஜெயராஜ், யூத் காங்கிரஸ் மண்டலம் தலைவர் பாண்டிராஜ் போன்றவர்கள் பங்கெடுத்தனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.